காளான் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பொருள் வந்து வைக்கோல். அதை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறோன்றது அடுத்த விஷயமா இருந்தாலும் அதை நம்ம பாதுகாத்து வைக்கிறதுங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். சரியான பாதுகாப்பு இல்லைன்னா வைக்கோல் வீணாக போயிடும். வைக்கோல் மழையில் நனைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வைக்கோல் நம்ம காளான் வளர்ப்புக்கு திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. நமக்கு வைக்கோல் கிடைக்கும் போதே வாங்கி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுறது நல்ல விஷயந்தான். ஆனால் அதை பாதுகாப்பான முறையில் வச்சிடணும். இந்த சீசன் பார்த்திங்கன்னா நல்லா வைக்கோல் வந்து எல்லா பக்கமும் பரவலாக கிடைக்கும். ஏன்னா தை மாதம் முடிஞ்சு அறுவடை பண்ணுவாங்க. அதுலேருந்து நம்ம வைக்கோல் கிடைக்கும் போதே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தரை பார்த்திங்கன்னா வெறும் தரையில் நம்ம வைக்கோலை போட்டுறக்கூடாது. கீழே உள்ள கட்டு அப்படியே மொத்தமாக வீணாக போயிடும். கீழே வந்து கட்டுப்பரணின்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடில். கீழே அந்த கம்பெல்லாம் வச்சு ஓரளவு தூக்கி ஹைட்டாக கட்டிட்டு அது மேலே வைக்கோலை போடுறது நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கீழே ஏதோ உங்களால் கிடைச்ச ஷீட்டையோ தார்பாலினோ ஏதோ போட்டு அப்புறமா நீங்கள் வைக்கோலை மேலே அடுக்கிறது நல்லது. வைக்கோலுக்குன்னு தனியாக ஷெட்டு இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி தார்பாலின் போட்டு வைக்கோலை பாதுகாத்தே ஆகணும். அப்போ தான் நம்ம வைக்கோலை சரியான முறையில் பயன்படுத்த முடியும். ஒரு சிலர் கேட்கலாம், இதை ஏன் நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கணும், எனக்கு தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போதைக்கு வந்து சீசன் டைமில் உங்களுக்கு விலை வந்து ஓரளவு கிடைக்கிது அப்படின்னா சீசன் இல்லாத டைமில் அது அப்படியே டபுளாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதைக்கு வயல்காரங்கள்ட்ட பேசி நீங்களே ஏற்றி கொண்டு வந்தீங்கன்னா ஓரளவு கம்மியாகவே உங்களுக்கு கிடைக்கும். சரி, okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.